பேசு ஐயா.
வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் இளவரசருக்கு மணிமுடி சூட்டு விழா சீக்கிரம் ஏற்பாடு செய்யுங்க.
ஏய் ஆமாங்க, முடி சூட்டு விழா. ஆகட்டும் ஐயா.
நாட்டு மக்களுடைய சூழ்நிலைகள் அறிந்து எப்படியெல்லாம் அரசாட்சி புரிய வேண்டும் என்று அனைத்தும் தெரிந்து கொண்டேன்.
மக்கள் மனதிலே முதலிடம் அளிக்கக்கூடிய நாட்டு மன்னர்.
மன்னர் திருமாலி எழுந்திருங்கள். இளவரசர் அமர வேண்டும். அவருக்கு முடிசூட்டு விழா ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அப்படியா? ஆகட்டும்.
ஆகட்டும்,
நாட்டிலே என் மகன் முதல் முறையாக என் தலைமுறைக்கு பின்னால் மணிமுடி சூட்டப் போகிறார்.
ஆமா ஐயா.
நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், அவருக்கு எந்தெந்த கடமையை செய்து முடிக்க வேண்டும் என்பதை ஒளி மூலமாக பிறகு
ஏய் ஆகட்டும் ஐயா. டேய் மைக் செட் ஏற்பாடு பண்ணு.
மைக் செட்டா இந்த
எத்தா அந்த மைக்கு நீ எங்க போட்டான் ஆபரேட்டர்?
அதான்
மண்ணோட
ஏய் ஏய் யாரவன்?
ஆபரேட்டர்.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. வாடா டேய்.
அண்ணா, நான் ஆபரேட்டர் பண்ணிட்டுமா? இல்லைண்ணா நான் பண்ணிட்டவா?
நீ பண்றியா? போ உக்காரு.
நீ நேரம் போறதுக்குள்ள எடுத்து சொல்லுடா.
இதோ சொல்லிடுமா. இருமா, மைக்கெல்லாம் செக் பண்ணு தானே.
சரி சரி, செக் பண்ணு செக் பண்ணு.
தெரு தெருவுக்கு புனல் கட்டி வச்சுக்கிறான்.
நாட்டு மக்களை எல்லாருக்கும் சொல்லு.
எல்லாரும் கேட்க தனியா?
ஆமா ஆமா, இந்த பக்கமா?
நவரு அப்படி நவரு. ஆ அப்படி போ அப்படி போ.
ஆ சரி.
வரும் மாமா.
சீக்கிரம் ஆகட்டும்.
ஏய் கம்முனு. மைக் செக் பண்ண தலை இருங்க. ஏய் ஒர்க் ஆகலடா.
ஒர்க்கா இருண்ணா. ஆ சுற்றி போட்டேண்ணா. இப்போ அழிச்சதா
வர இரு. இந்த பாவாடி அவுத்து தான் எடுத்துன்னு வாயேன்டா.
என்னடா வந்து
நண்டுபார் கம்பெனியாடா இது பாவாடை.
எங்கடா போயிருந்த?
போட்டியா?
ஏ போட்டுடா வேலை செய்யுது மச்சான்.
ஏய் போடுறா போடுறா
போட்டேன். போட்டா செக் பண்ண,
போடு போடு.
செக் பண்ணு.
டேய் 100 பேஸ் மாத்தி கொடுக்குற பாடுறா.
மாத்தியா போட்டுக்கிறான்.
ஆடா போய்ஸ் வழியா.
ஏய் வேற வா, அவன் வேலைக்கார பையன், அவன் வர தெரியாது
மச்சான் தெரியாதுடா, எனக்கு தெரியாதுடா.
என்னப்பா ரெண்டு பேஸ்ல கொடுத்துட்டாம்பா.
அப்படியா?
ஆ 100ல குடுறா.
இப்ப பாரு.
ஆ இரு வரேன்.
ஆ கரெக்டாக.
Okay first class.
ஆ உக்கார நான் வச்சில்ல.
டேய் உங்க அக்கா வை.
எக்கோட
டேய் உங்க அக்கா வைடா.
ஏய் உக்கார நான் எங்க வச்சுங்கிறேன்? ஏய்
ஆ
எக்கோ எக்கோ
எக்கோடா எக்கோடா.
உட்காந்துக்கிறேன் உக்கார.
எக்கோவா? ஆ சரிடா சரிடா.
ஆ வச்சா பாரு.
ஆ சரி. Hello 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 hello
ஆ hello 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 hello.
ஏய் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான்டா.
hello.
லோன்றா ஹலோன்றா கிலோன்றா.
கம்முனுருமா. Hello love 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 love.
ஏய் என்ன லவ் லவ் நீங்க
லவ்வா
ஏய் செக் பண்றேன்டா, கம்முனுடா.
எப்படி செக் பண்ணுவாங்க?
அப்ப நீ எப்படி செக் பண்ணுவாங்க?
Hello mic test 1 2 3 எப்படி சொல்லு?
ஆ mic test 1 2 3 okay. அல்லலோ குல்லலோ.
டேய்
யார் குள்ளலோ?
இளவரசரை அழுதி விட்டுட்டாரா?
இங்க பாருடா, என்
ஏண்டா
அதுக்கு அல்லல குள்ளலா
அண்ணாவே அலறி கீழே விழுந்துட்டாருடா.
அல்லலோ குல்லலோ தெரியலையா?
என்னது?
ஊர்ல திருவிழான்னு வச்சுங்க, சாமி ஊர்வலம் வந்து தீபார்த்தனை வாங்கணும், அதனால தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து ரெடியா இருங்க அப்படின்னு மைக் செட்டு வைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்நேரத்துக்கு ரெண்டு பேரும் குடிச்சிட்டு வந்து சும்மா இருக்க மாட்டான். மைக் செட்டுக்காரன் போய் சண்டை போட்டுட்டாய், மைக் குடுக்குறியா இல்லையா அப்படின்னு ஒரே தகராறு பண்ணி மைக் வாங்கிக்குவான்.
என்ன பண்ணுவாங்க? ஓஹோ, அதானே
வாங்கிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இருப்பானா? மைக்கில் எடுத்து வாய் வச்சு ஊர்க்காரன் நாட்டாமக்காரன் ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை குமுறு குமுறு குமுறுவாங்க.
கூப்பிடுவாங்க.
கட்சியில அவருக்கு அல்லலோ குல்லலோ,
ஓ, அதான் அல்லலோ குள்ளலோவா?
அதான் அல்லலோ குல்லலோ.
பலே பலே.
ஹலோ, பேர் அன்பு கொண்டே பெரியோர்களே, தாய்மார்களே, ஆயாவுங்களே, கேள்விகளே, தாத்தாவுங்களே, கேள்விகளே, உங்கள் அனைவருக்கும் நான்
ஏய், அது ஆயாண்ணா தாத்தாண்ணா பாட்டின்னா கைவி என்ன தெரியாதே.
இது தெரியாதா? ஐயோ ஐயோ, சரியான ஆள் பாத்தீங்க. ரொம்ப வயசாகி போய்க்கிறாங்களே அவங்களாம் கேள்வினுங்க, இவங்கெல்லாம் தாத்தாவுங்க.
ஓ, இவங்கெல்லாம் தாத்தாங்க.
ஆமா, கொஞ்சம் உயரமாகத்தெல்லாம் பசங்க, இதோ படுத்துக்கிட்டு பாரு, இதெல்லாம் கிசுங்க.
ஓஹோ, பசங்க பசங்களா?
தெரியாது பேசிக்கிறேன், சும்மா இருப்பா.
தெரியாதுப்பா.
உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லுவது இனானாக்கா இனானாக்கா.
புளியானாக்கா
ரோஜா மலர்
ஏய், என்னவென்றால் என்னவென்றால்
என்னவென்றால்
என்னவென்றால் ஏன் இந்த செனக்கல்தி இப்படி நடந்து கொண்டு இருக்கிறது?
இருக்குது இருக்குது அது அது மாத்திரத்துக்கு இது நல்லா இருக்கிற மாலைப்பா.
இந்த மாலை கொடு.
என்னவென்றால் என்னவென்றால் இதற்கு முன்பதாக இந்த கருணாகர நாட்டிலே மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு பிறகு அவருடைய மகன் இளவரசருக்கு இந்த நாட்டை முடிசூட்ட போகிறார்கள். அதனால் இந்த நேரத்திலே
மலர் மாலையே மாட்டி கொடுங்க.
நல்லா போய்ங்குது. அவன்னா ஒருத்தன் குறு குறுக்கு வந்து கேட்டுங்கிறாயா? கம்முனுக்கிறியா? எதில் விட்டேன்?
குறு குறு வந்து கத்துக்கிறான்.
குறுக்கு குறுக்கு
டேய், யார் அவன்?
அதெல்லாம் விட்ட கடைசியில.
பேசத்தை எதில் விட்டுங்க? இவர் இளவரசர் ஆட்சிக்கு வந்தவுடனே சிறப்பான நல்ல திட்டங்களை நம் நாட்டிற்கு வகுத்து தருவார் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாலை மாலை மாலை.
கடமை. Okay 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 okay. இவ்வளவு கைத்தட்டு வரும்னு நான் நினைக்கல.
ஏம்பா நல்லா பேசுறீங்களே, பேச்சாளரா?
அப்படின்னா நான் பெரிய பேச்சாளர்மா.
அடடடடா.
எதில் விட்டேன்?
பெரிய பேச்சாளர்மா,
அண்ணா, நீதான் அந்த வட்டச்செயலாளர் வண்டு முருகனா?
இல்ல, சதுர செயலாளர் சந்து முருகன். கம்முனு இருப்பாய். பேசுறது எதில் விட்டேன்?
பெரிய பேச்சாளர்.
ஐயோ, போராட்டமா போச்சு.
கைத்தட்டல் எவ்வளவு வந்து
ஏய் ஆட்சிக்கு வந்த உடனே
ஐயோ, அது இல்ல.
பல திட்டங்களை வகுத்து தருவார் என்பதை இந்த மேடைதனில் நான் ஆணித்தனமாக ஆட்சித்து கூறுகிறேன், ஆட்சித்து கூறுகிறேன்.
ஆமா,
ஏப்பா டேய் மாலை அடிச்சடா.
இவர் ஆட்சிக்கு வந்தவுடனே யாரோ எதற்கோ லோன் கொடுத்திருக்கிறார்கள்.
ஏய்
அதற்கு முன்பதாக இருந்தவரெல்லாம் கறவை மாட்டிற்கு லோன் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எங்கள் இளவரசரோ மன்னன் ஆகிய உடனே காளை மாட்டிற்கு லோன் கொடுப்பார்.
டேய்,
அட பாவி டேய்,
டேய், காலை மாட்டுக்காடா லோடு கொடுப்பாங்க,
என்ன
கறவை மாடாவது பால் கறக்கும்.
கறவை மாட்டுக்கு தானே பால் கொடுப்பாங்க.
ஏ கறவை மாட்டுக்கு லோன் கொடுத்தா பால் கறந்து நீ ஒரு ஆள் தான் போய்ப்ப, சரிதானா? காளை மாடு எதற்கு பயன்படுகிறது தெரியுமா?
எதற்கு?
முதல் முதலாக விவசாயத்திற்கு பயன்படுகிறது.
ஓ, பலே பலே,
ஆகட்டும்.
விவசாயத்திற்கு முன்னுரிமை தர வேண்டும்.
சபா சபா.
விவசாயிகள் சேற்றிலே காலை வைக்கவில்லை என்றால் நம் சோற்றிலே கையை வைக்க முடியாது.
உண்மை.
அதற்காக
அதனால் விவசாயத்திற்கு முன்னுரிமை தருவார் என்று இந்த மேடைதனில் நான் ஆணித்தனமாக அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன், அடித்து கூறுகிறேன்.
காளை மாடு.
அது மட்டுமல்ல, ஐயா ஆட்சிக்கு வந்தவுடனே வீட்டிற்கு ஒரு குழாலா இருக்கவே கூடாது. அனைத்து குழாவையும் பேத்து எடுத்து விடுவோம். தெருவுக்கு ஒரு குழா தான் இருக்க வேண்டும். அனைத்து பெண்மணிகளும் ஒரே குழாவில் சண்டை பிடித்து வெட்டி மடிய வேண்டும்.
ஏய்,
ஆமா ஆமா,
ஒரே கொய்யாவலை.
மக்கள் பட்டிதான்.
வீட்டு வீட்டுக்கு குழா போட்டு விட்டார் அவர் தண்ணி பிடித்து விட்டு வீட்டிலே தங்கி விடுகிறார். நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிகிறதா? இந்த நற்திட்டங்களை ஐயா வழங்குவார் என்று நான் இந்த மேடைதனில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்ப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. என்னடா ரொம்ப நேரமாக பிளேடு போட்டு அறுத்துக் கொண்டிருக்கிறான், இவனை கல்லால் அடிக்கலாமா, இல்லை ஆசினால் அடிக்கலாமா, அழுகி போன தக்காளியால் அடிக்கலாமா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஐயா முட்டை ஓடிதாப்பா. அதனால் என் சிற்றுரையை நான் இத்துடன் முடித்துக் கொண்டு இந்த மலர் மாலையை நான் அவருக்கு பொன் மாலையாக ஆணி விக்கிறேன், ஆணி விக்கிறேன், ஆணி விக்கிறேன்.
ஏண்டா இதுவாடா மலர் மாலை?
டேய், அடி விற்கிறியா ஆடி விற்கிறியா?
லூசிய, மாலை வாங்கிடனா வெறும் நார் வாங்கிட்டுக்கிற.
டேய் கம்யூனிட்டி கபாஜி, கண் தெரியாதவனே, அடிச்சு பேசுற அடிச்சு பேசுற மலர் மாலையை போட்டு தூளாக்கிட்டேடா.
ஐயோ பேசுற ஆர்வத்துல இந்த மாதிரி நடந்து போய்க்குது ஐயா.
அப்படியா? வேற மாலை என்ன?
மாலையேடு மாலையேடு மாலையேடு.